லைகா நிறுவனம் தயாரித்துள்ள விடாமுயற்சி திரைப்படத்தை மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித், த்ரிஷா, அர்ஜுன், ரெஜினா, ஆரவ் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். விடாமுயற்சி ஆக்ஷன் கலந்த அதிரடி படமாக உருவாகியுள்ளது என திரைப்பட குழு தகவலை வெளியிட்டிருந்தது. படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். இப்படம் இன்று தமிழகம் முழுவதும் வெளியாக போவது என்று அறிவித்திருந்தனர். அதன்படி தமிழகத்தில் காலை 9 மணிக்கு தான் முதல் காட்சி திரையிடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் விடாமுயற்சி படம் வெளியாகும் முதல் நாள் மட்டும் 5 காட்சிகள் திரையிட தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. அதன்படி காலை 9 மணி முதல் நள்ளிரவு 2 மணி வரை இந்த காட்சிகளை நடத்திக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டது. நடிகர் அஜித்தின் திரைப்படம் 2 வருடங்களுக்கு பின்பு இன்று வெளியாகியதால் தமிழகத்தில் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் அஜித் ரசிகர்கள் மேளதாளத்துடன் பட்டாசுகள் வெடித்து ஆரவாரத்துடன் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் பாபு தியேட்டரில் ஏராளமான அஜித் ரசிகர்கள் விடாமுயற்சி படத்தினை காண்பதற்காக குவிந்திருந்தனர். மேலும் அஜித்தின் உருவப்படத்திற்கு பால் அபிஷேகம் செய்து தேங்காய்கள் உடைத்து பட்டாசு வெடித்து படத்தினை வரவேற்கும் விதமாக கொண்டாடி திரைப்படத்தை காண்பதற்காக திரையரங்குக்குள் உற்சாகமாக சென்றுள்ளனர்.